Hemnath அவர்கள் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை. சித்ராவோடு கதாநாயகனாக நடித்து அந்த நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு Hemnath வந்து அவங்க மேலே சந்தேகப்பட்டு அவங்கள கொடுமைப்படுத்தினாரு. அதனால தான் அவங்க இறந்து போயிட்டாங்க. சித்ராவுக்கு வந்து குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், கஞ்சா குடிக்கிற பழக்கம், இது மூன்று பழக்கம்னு இருக்குதுன்றது போலீஸார் விசாரித்து தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையிலே இருக்குது. அவர் சொல்கிறதே என்னென்னா, நான் சித்ராவை வந்து நேசித்து பழக ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்கள ஒரு தேவதை மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் கொலை செய்கிறதுக்கு அங்கே வாய்ப்புகள் இல்லை, கொலை செய்வதற்கு உண்டான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அடுத்தபடியாக தற்கொலை தான் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. புடவையினுடைய இதெல்லாம் வந்து அந்த கழுத்தில் இருக்கிற அந்த சதைகளில் வந்து அந்த புடவையினுடைய ஃபைபர் கண்ணண்டு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அதான் சொல்லுது. இறந்து போன சித்ராவுடைய உடம்புல காயங்கள் இருந்தது, கழுத்தில் காயம் இருந்தது, முகத்தில் காயம் இருந்தது. ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தாக்கா அவங்களுடைய நகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த சதையினுடைய துணுக்குகளும் அந்த புடவையினுடைய இதுவும் எல்லாமே மேட்சாக இருந்தது.
Vj Chitra அவர்களுடைய கணவர் Hemnath அவர்களுடைய வழக்கறிஞர் SK Adam அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த Vj Chitra அவர்களுடைய வழக்கு இத்தனை 4 ஆண்டு காலமாக நடந்திருக்கு. எதன் அடிப்படையில் இப்போ Hemnath அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கார்?
Hemnath அவர்கள் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை. விசாரிக்கப்பட்ட சாட்சிகள், தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள், கைப்பற்றப்பட்ட சான்று பொருட்கள் இவற்றின் அடிப்படையில் நீதிமன்றம் முழுமையாக ஆய்வு செய்து ஹேம்நாத்துக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதுவும் நிரூபிக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலே அவர் விடுவிக்கப்பட்டார்.
இப்போ Vj Chitra வழக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க கூட நடிச்சிருந்த, அதாவது நடிகர்கள் உட்பட்ட பலரும் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த விசாரணையெல்லாம் என்ன, எப்படி இருந்தது? அவங்க கிட்ட எல்லாம் என்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கும்?
இல்லை, அவங்க கூட நடித்த சக நடிகைகள், நடிகர்கள், அந்த ப்ரொடியூசர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், கேமராமேன் உட்பட அனைவரையும் போலீஸார் விசாரித்தாங்க. இந்த முக்கியமாக இந்த வழக்கில் சொல்லப்படுற காரணம் வந்து சித்ராவோடு கதாநாயகனாக நடித்து அந்த நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு Hemnath வந்து அவங்க மேலே சந்தேகப்பட்டு அவங்கள கொடுமைப்படுத்தினார், அதனால தான் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்றது தான் சித்ராவினுடைய பெற்றோருடைய குற்றச்சாட்டு. போலீஸார் அதை ஏற்றுக்கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. ஆனால் அந்த அப்படி ஒரு நெருக்கமாக நடிக்கிற கதாநாயகி இவங்களும் கதாநாயகன் அவரும் அவங்கள யார்கிட்டனா கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. நாம் நெருக்கமாக இருக்கிறதுனால என்னுடைய கணவர் சந்தேகப்படுறாரு, அதனால் கொடுமைப்படுத்துறாருன்னு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சக நடிகைகளாட்டனா யார்ட்டனா ஷேர் பண்ணியிருப்பாங்க. இல்லை அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் இல்லை டேரக்டர்கிட்ட என்னப்போ எங்களுக்கு நெருக்கமான சீன் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் ஒட்டுமொத்தமாக விசாரிக்கப்பட்ட அனைவருமே, அதாவது சக நடிகைகள், டைரக்டர், ப்ரொடியூசர், கேமராமேன் உட்பட எல்லாருமே சொன்னதுன்னா சித்ரா வந்து எல்லாரோடும் சகஜமாக இருப்பாங்க, குடும்ப விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. ஸ்டீரியோ டைப்புக்காக எல்லாருமே வந்து ஒரே இந்த ஆன்சரை தான் குற்றப்பத்திரிகையிலே தாக்கல் பண்ணதே அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. நீதிமன்றத்துலேயும் அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அந்த நெருக்கமாக நடித்த அந்த அவங்களுக்கு எனக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிப்போம், ஆனால் அவங்க தனிப்பட்ட விஷயங்களை எதுவுமே என்கிட்ட சொன்னது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஸோ எல்லாருமே எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட் இதே மாதிரி தான்.
ஒரே ஸ்டேட்மெண்ட்டு தான், மாற்று கருத்தே இல்லை.
இப்போ vj Chitra அவங்களுக்கு வந்து இந்த குடிக்கிற பழக்கம், கஞ்சா பழக்கம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னு பேசப்படுது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இதுக்கான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் இருந்ததா?
நான் வந்து சொல்ல விரும்புகிறது என்னன்னா, இறந்து போன ஒரு நபரை பற்றி அவங்களுடைய சமூகம் விரும்பாத ஒரு பழக்கங்களை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் அதை கேள்வி கேட்டதுனால இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து சித்ராவுக்கு வந்து குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், கஞ்சா குடிக்கிற பழக்கம், இது மூன்று பழக்கம்னு இருக்குதுன்றது போலீஸார் விசாரித்து தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையிலே இருக்குது. அவங்களுடைய நண்பர்கள் சொன்னபடி தான் அந்த குற்றப்பத்திரிகையிலே இருக்குது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவங்க அந்த ரிப்போர்ட்டில் இதனுடைய தாக்கங்கள் எதுவுமே இல்லை.
அந்த இறப்பின் சமயத்தில் அவங்க இது போல் ஏதாவது பயன்படுத்தி இருந்தாங்க, அதெல்லாம் பயன்பாட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரி எதுவும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்?
இல்லை, அதாவது வந்து மது அருந்திருந்தால் வேணால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வரும், கஞ்சா குடிச்சிருந்தால் அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
அதான் மது அருந்தி இருக்காங்க அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம்.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் வரல.
ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசியல் குறுக்கீடெல்லாம் இருக்குது அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு, அப்படி ஏதாவது உண்டா?
எனக்கு அதை பற்றி தெரியலைங்க. அவர் என்னுடைய கட்சிக்காரர் அதை பற்றி எதுவும் சொல்லலை.
இப்போது இறப்புக்கான உண்மையான காரணம் தான் என்ன?
இறப்புக்கான உண்மையான காரணம் வழக்கு நடந்து முடிஞ்சது. நான் அந்த வழக்கை முழுசாக அதை பலமுறை படித்து நடத்தி அதுலேருந்து அந்த எதிரி Hemnath எதிரியாக சாட்டப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட ஹேம்நாத்தை விடுவித்தோம். ஆனால் அதுக்கு உண்மையான காரணம் என்னன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஹேம்நாத்தும் அதை சொல்கிறதுக்கு அவரால் முடியல. என்ன காரணம்ன்றது அவருக்கும் தெரியல.
இப்போ Hemnath அவர்கள் கூட இவ்வளவு ஆண்டு காலம் பேசி பழகுன விதத்தில் அவருடைய மனநிலை எப்படி இருக்கு? இப்போ இந்த தீர்ப்பின் பிறகு என்னெல்லாம் உங்ககிட்ட மனம் விட்டு பேசியிருக்கார்?
அதாவது வந்து என்னோடத்தில் வழக்குக்காக வரும்பொழுது அவருடைய மனநிலை வந்து ரொம்ப குழம்பிய நிலையிலையும் மனவேதனையாலையும் மன அழுத்தத்தினாலையும் இருக்கின்ற ஒரு நிலையில தான் என்கிட்ட வந்தார்.
அந்த இப்போ வழக்கு முடியும் போது கூட அந்த நிலைமையில தான் அவர் இருந்தார். அவர் அந்த தீர்ப்பே வந்து அவரால் வந்து முழுமையாக அவர் புரிஞ்சிக்கிற அளவுக்கு மனநிலை இல்லை. ஏன்னா அவ்வளோ மன அழுத்தம். சித்ராவை வந்து அவர் அளவுக்கு அதிகமாக நேசித்தார். அவர் சொல்கிறதே என்னென்னா, நான் சித்ராவை வந்து நேசித்து பழக ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்கள ஒரு தேவதை மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. குற்றப்பத்திரிகையிலும் அதே தான் தாக்கல் பண்ணியிருப்பாங்க, அவர் சொன்னதாக தாக்கல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு ரொம்ப விருப்பப்பட்டு அவருடைய விருப்பத்தை அவருடைய பெற்றோர்கள் நிறைவேற்றினாங்க. இப்படி ஒரு தான் ரொம்ப அதிகமாக நேசித்து விரும்பின ஒருத்தியை வந்து தானே தான் அந்த அவங்க இறப்புக்கு தான் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சுட்டாங்களேன்றதில் அவர் வந்து மன வருத்தம், மனவேதனை அதிகமாக இருக்கும்.
இப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகு அவர் மனம் விட்டு பேசின விஷயங்கள் என்னவா இருந்தது? ஏன்னா இப்போ ஒரு ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு இவ்வளவு ஆண்டு காலம்.
இல்லை, அவர் தீர்ப்பு முடிஞ்ச உடனே அவர் கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் இன்னும் பேசலை.
ஆனால் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் வேறொரு திருமணம் அந்த மாதிரியான
இல்லை, அப்படியேப்பட்ட ஒரு எண்ணம் நான் அவர்கிட்ட இப்போதைய மனநிலைமை அவருக்கு என்னன்றது எனக்கு தெரியாது.
இப்போ ரெண்டு பேருக்கும் சம்மந்தப்பட்ட நிறைய நண்பர்கள் முன்னாடி இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாருமே Hemnath விட்டு விலகி தான் நிற்கிறாங்களா, எப்படி இருக்குங்க?
எல்லாருமே விலகி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நண்பர்கள் வந்து அவரை விட்டு விலகி இருந்தாங்க. அவருக்கு Hemnath துக்கு எதிராகவே வந்து வழக்கெல்லாம் உயர்நீதிமன்றத்தோட போட்டாங்க. ஆனால் அந்த வழக்குகளெல்லாம் சரியானதல்ல, உண்மையானதல்லன்னு உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு.
நீங்கள் சொன்னது போல் இப்போ இந்த 67 பேர் மொத்தமாக நம்ம கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருந்த எல்லாருமே அந்த டீமில் எல்லாரையும் விசாரி.
அந்த டீமில் இருக்கிற எல்லாரையுமே விசாரித்தாங்க.
இப்போ அது தவிர்த்து மற்றவர்கள்லாம் யார் யார் சார்?
மற்றவர்கள்லாம் அவங்களுடைய பெற்றோர், அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃப் எடுத்தவர் ஃபோட்டோகிராஃபர், டாக்டர்ஸ் 4 பேர் டாக்டருங்க, அந்த முதல் தகவல் அறிக்கை தயார் செஞ்ச எஸ்ஐ, இந்த மாதிரி அதே ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், இந்த மாதிரி தான். ஹோட்டலில் ஒர்க் பண்ண மேனேஜரு, ஹோட்டல் ரூம் பாய். ஏன்னா ரூம் பாய் தான் முதல் முதல் ரூம் பாயும் Hemnath தான் முதல் முதல் பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான். ஆனால் பெரும்பாலான சாட்சிகள் வந்து அவங்க குடும்பத்தினுடைய சாட்சின்னு பார்த்தாக்கா வெறும் 4 பேர் மட்டும்தான் அவங்க குடும்ப சாட்சி. மற்றபடி அவங்க நண்பர்கள், அவங்க நெருங்கின தோழி, அதாவது வந்து அந்த வழக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா சரண்யான்றவங்க தான் அவங்க நெருங்கின தோழி. கடைசியாக அவங்களோட தான் ஒரு ரைடு போகிறாங்க, உள்ளவே ஷூட்டிங் ஸ்பாட் உள்ளவே ஒரு ரைடு போகிறாங்க. ஆனால் அவங்க கூட வந்து என்கிட்ட அப்போது அவங்க மனநிலைமை ஒருவேளை ஒரு டிப்ரெஸ் மூடில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சரண்யா கிட்டையாவது சொல்லியிருப்பாங்க, தனக்கு எதுனா பிரச்சனை, Hemnath இது மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களே கூட நீதிமன்றத்தில் வந்து எதுவுமே சொல்லலை. அவங்கள விசாரித்தாங்க, நீதிமன்றத்தில் அந்த சரண்யா வந்து எதுவுமே சொல்லலை, சூழ்நிலை எதுவும் சொல்லலை.
அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்ததா? ஏன்னா அதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு ஷோவில் பங்கெடுத்துட்டு வந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கிட்டையும் கலகலப்பாக சிரிச்சுட்டு தான் வந்தாங்க அப்படின்னு தான் பேசப்பட்டது.
ஆமாம்,
ஆனால் அப்படி வந்தவங்க திடீர்னு எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்க முடியுன்றது தான்.
அது அந்த முடிவுக்கு காரணம் என்னன்றது தெரியல. அதுக்கு முடிவுக்கு காரணம் எதுவாக இருக்கலாம். ஒருவேளை அவங்க அம்மாவுடைய அழுத்தம், அவங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு காரணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தான்.
இப்போ அந்த அறையில் அன்னைக்கு நடந்தது என்ன சார்? ஏன்னா அந்த சாவி வந்து இவங்க எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது?
அதாவது வந்து இந்த வழக்கை வந்து என்னிடத்துல Hemnath கொண்டு வரும்பொழுது உண்மையை என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் கேட்கும் பொழுது கடைசியாக வந்து அந்த 8ஆம் தேதி 8/12/2020 அன்னைக்கு வந்து அவங்களுடைய ரெகுலர் விஜய் டிவிக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்தது. அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவங்க வந்து ரொம்ப late night early next day ஹவர்ஸில் அவங்க திரும்பி வந்தாங்க. வந்தவுடனே அவங்க ரொம்ப களைப்பாக இருந்தாங்க. அதனால் வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ போயிட்டு கீழே காரில் வந்து பேப்பர்ஸ் வச்சுருக்கேன், ஃபைல் ஒன்று வச்சுருக்கேன், அதை போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் போய் எடுத்துகிட்டு, எனக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால நான் வெளியே ரூமுக்கு வெளியே ஸ்மோக் பண்ணிவிட்டு ரூமை தட்டினேன். ரூமை தட்டும் போது அது திறக்கப்படலை. ஆனால் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னாக்கா, அவங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் திறக்கலைன்றதுனால நான் மேனேஜர்கிட்ட போயிட்டு மாஸ்டர் கீ வேணும்னு சொல்லி கேட்டேன். மாஸ்டர் கீ என் கையில் கொடுக்க மாட்டேன்னு மேனேஜர் சொல்லிவிட்டு அந்த ரூம் பாய் அனுப்புனார். அது மழைக்காலம் வேறு, அந்த மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த வண்டி அங்கே இருக்கிற பேட்டரி வண்டியில் தான் என்னை கூப்பிட்டு வந்து, ஏன்னா மேனேஜர் ரூமுக்கும் நான் தங்கியிருக்கிற இடத்துக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கனால பேட்டரி காரில் தான் வந்து ரூம் பாயும் நானும் ரூமு திறந்தப்போ அவங்க வந்து சித்ரா வந்து தூக்கு மாட்டிகிட்டு இருந்தாங்க.
இப்போ அவர் நிறைய நேரம் கதவை தட்டி திறக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார் சார்.
ஆமாம்,
இல்லை, அது பார்க்கும்போது கண்ணாடி கதவுகள் மாதிரி தானே.
கண்ணாடி கதவுகள் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் அந்த இடத்த வந்து நான் பார்வையிட்டேன், நேரடியாக போய் பார்வையிட்டேன்.
சரி,
கதவு கண்ணாடி கதவு கிடையாது, ஜன்னல் மட்டும்தான் கண்ணாடி ஜன்னல். அது வந்து ஜன்னல் வந்து பின்பக்கமாக இருக்கும், இந்த ரூம் வந்து முன்பக்கமாக. இவர் மற்றது திங்க் பண்ண யோசிக்க வேண்டிய விஷயமே இல்லையே, நல்லபடியாக தானே அவங்க பேசுகிறாங்க. ரூம் தட்டுறாங்க, தட்டி பார்க்குறாரு, தட்டி பார்க்கும்போது அவங்க குளிக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் திறக்கலன்னொடனே தூங்கிட்டாங்களோ ஒரு வேலைன்றதுக்காக கூட நினச்சி அவர் மாஸ்டர் கீ வாங்குறதுக்காக போயிருப்பார்.
ஒரு குழப்பமான மனநிலை தான்.
குழப்பமான மனநிலை இல்லை, நல்ல மனநிலையில தான் போயிருக்காரு.
சரி,
குழப்பமான மனநிலை இருந்தால் அது திறக்கணும்னு தான் நினச்சிருப்பார். அவர் வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கலாம், இல்லை குளிச்சுட்டு இருக்கலாம். இப்போ திறக்கணுன்றதுக்காக தான் மேனேஜர்கிட்ட போய் ஒரு மாஸ்டர் கீ வாங்கிட்டு வந்து அந்த ரூம் பாயே வந்து திறக்கிறாங்க.
இல்லை குழப்பம் இல்லைன்னா நான் கேட்குறது, இப்போ ஒரு ஃபோன் பண்ணி இருந்திருப்பாங்க, ரொம்ப நேரம் ரிங் ஆகுது, எடுக்கல, அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தானே நம்ம.
ஃபோன் அவர் கையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
சரி,
அவர் வந்து ரூம்லேருந்து கீழே வந்து இப்போ டாக்குமெண்ட் எடுக்க, பேப்பரை எடுக்க வர்றாரு, ஸ்மோக் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
ஓகே.
அவர் கையில் ஃபோன் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஸோ நீங்கள் அந்த அறையை பார்க்கும்போது என்னெல்லாம் அனுமானிக்க முடிஞ்சது சார், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு?
இப்போது குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யும் போது அந்த குற்றப்பத்திரிக்கையிலேயே அந்த ரூமை வந்து இமீடியட்டாக தற்கொலை சம்பவம் நடந்த சில மணி நேரத்துக்கு இல்லாமல் போலீஸார் அந்த ரூமை வந்து பார்வையிடுறாங்க. அந்த ரூமில் இருக்கிற பொருளெல்லாம் கைப்பற்றுறாங்க. அது வந்து அந்த ரூம் வந்து ரொம்ப நீட்டாக இருந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ஒருவேளை தற்கொலையாக இல்லாமல் இவர் வந்து வேறு மாதிரி எதனா பண்ணால் அங்கே போராட்டம் நடந்திருக்கும், அப்போது எல்லாம் கலைஞ்சிருக்கும்.
ஸோ எல்லாமே கலைஞ்சிருக்கும்.
இது ரூம் இன் ஆர்டர்னு தான் அந்த குற்றப்பத்திரிகையிலே இருக்கும்.
அதனால் அங்கே வந்து ஒரு ஜன்னல் இருக்குது. ஆனால் அந்த ஜன்னல்லேருந்து வெளியே எல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. உள்ளேருந்து உள்ளவே இருந்து வெளியே வந்து வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த சந்தேகத்தை வந்து சித்ராவினுடைய தகப்பனார் எழுப்பியிருப்பார். ஆனால் அந்த மாதிரி ஒரு இல்லை சம்பவம், அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஸோ நீங்கள் பார்க்கும்போதும் நீங்கள் அடுத்த நாளே போயிருந்தீங்களா? எப்போ போயிருந்தீங்க சார்?
இல்லை, நான் வந்து ஒரு வருடம் கழிச்சு தான் போனேன்.
ஓ சரி. ஆனால் போலீஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த நீட்டாக தான் இருந்தது அந்த ரூம், எந்த பிரச்சனைக்கான.
நீட்டாக இருந்ததுன்னு தான் கொடுத்தான் போலீஸாருடைய ஸ்டேட்மெண்ட்டே அதுதான்.
இப்போ இந்த நண்பருடைய வீட்டில் இந்த அறை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சித்ரா அவங்களுடைய, அதாவது தங்கியிருந்த அறையில் சொல்கிறேன், அவங்களுடைய பேக்ல இருந்து நிறைய பொருட்களை எடுத்திருந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அதே போல் இரண்டு பேரும் ஹேம்நாத்தும் சித்ராவும் தங்கியிருந்த அறை, அவங்களுடைய அறையில் நிறைய பொருட்களை எடுத்திருந்தாங்க. குறிப்பாக அந்த மது பாட்டில்கள் அப்படின்னு பல விஷயங்கள் எடுத்ததாலாம் சொல்லப்படுறாங்க. அந்த இடம் குறித்து சொல்லுங்கள் சார்.
அது வந்து அவங்க தனியாக தங்கியிருந்த இடம். அவர் Hemnath வந்து தனியாக ரூம் எடுத்து அவர் தங்கியிருக்காரு. அந்த இடத்துல மது பாட்டில் இருந்தது அப்படின்றது வந்து வழக்கில் எந்த இடத்துலையுமே இல்லை. ஆனால் மீடியாவில் அது வந்து பேசப்பட்டது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையில் ரெண்டு பேருக்குமே மது குடிக்கிற பழக்கமும் இருக்குது. அதனால் மது பாட்டில் இருக்கிறதுன்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் எதுவுமே இல்லை.
இந்த வழக்கை பொறுத்த மாட்டிலும் இன்னைக்கும் நிறைய பேர் பேசும்போது இது கொலையா தற்கொலையா அப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. இது தற்கொலை தான் அப்படின்னு எந்த பாயிண்ட்ல முடிவுக்கு வராங்க சார்?
அதாவது வந்து கொலையா தற்கொலையான்றது வந்து அந்த சித்ரா இறந்த நாள்லேருந்து இன்று வரை பேசப்படுற ஒரு காரியம். ஆனால் கொலை செய்கிறதுக்கு அங்கே வாய்ப்புகள் இல்லை, கொலை செய்வதற்கு உண்டான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அது முதல் பாயிண்ட். அடுத்தபடியாக தற்கொலை தான் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. இறந்து போன சித்ரா வந்து அங்கே தூக்கு மாட்டிகிட்டு இருந்தாங்கன்றதை நேரடியாக பார்த்தவங்க ரெண்டே பேர் தான். முதல்ல ஒன்று Hemnath, இன்னொன்று அந்த ரூம் பாய். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பார்க்குறாங்க. இந்த ரூம் பாயும் அதை தான் சொல்கிறார், தூக்கு மாட்டிகிட்டு இருந்தாங்கன்னு. இன்னொன்று வந்து அவங்களுடைய அந்த புடவையினுடைய இதெல்லாம் வந்து அந்த கழுத்தில் இருக்கிற அந்த சதைகளில் வந்து அந்த புடவையினுடைய ஃபைபர் கண்ணண்டு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அதான் சொல்லுது.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வேற என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு சார்? இந்த காயங்கள் குறித்தாகட்டும்.
ஆமாம், அந்த இறந்து போன சித்ராவுடைய உடம்புல காயங்கள் இருந்தது. கழுத்தில் காயம் இருந்தது, முகத்தில் காயம் இருந்தது. இது வந்து தனிநபர் வேறொரு மூன்றாம் நபரால் ஏற்படுத்தப்பட்ட காயம் இல்லை, அவங்களாலே ஏற்படுத்தி கொண்ட காயம். எப்படின்னா, ஒரு நபர் தூக்கு மாட்டிக்கும் பொழுது அந்த உச்சக்கட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த கயிறை வந்து அந்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக இவங்களே கையை விட்டு அதை தடுப்பாங்க. அவங்களுடைய சுயநினைவு இல்லாமல் தடுப்பாங்க. அந்த அந்த அழுத்தம் வரும்போது அந்த முகத்துலேயும் கழுத்துலேயும் அவங்களே கீறிக்கிட்டது தான். அவங்க அந்த அழுத்திக்கிறதுனுடைய காயம் தானே தவிர மற்ற காயங்கள் எதுவும் அவங்களோட உடம்புல இல்லை.
அந்த பரிசோதனையில காயம் அவங்களே ஏற்படுத்திக்கிட்ட காயம்தான்றது
ஆமாம், அவங்க அந்த பரிசோதனையினுடைய முடிவு, அதாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்று பண்ணுவாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்பொழுது அதனுடைய திசுக்களை வச்சு தனியாக வந்து சயின்டிஃபிக் அனாலிசிஸ்க்கு அனுப்புவாங்க, Forensic report.
ஃபாரன்சிக்.
அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டினுடைய ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தாக்கா அவங்களுடைய நகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த சதையினுடைய துணுக்குகளும் அந்த புடவையினுடைய இதுவும் எல்லாமே மேட்ச் ஆகிருந்தது. மற்றவங்க மூன்றாம் நபரினுடைய குறுக்கீடு அதில் எதுவுமே இல்லைன்றது.
இப்போ ஆனா அவங்க அப்பா சொல்லும்போது இந்த மாதிரி உடல் முழுக்க காயங்கள்லாம் இருந்தது, வேற இடங்கள்லயும் காயங்கள்லாம் இருந்தது அப்படின்றாங்க.
ஆனால் நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லும் போது கூட அவர் அப்படி தான் சொன்னார். நான் போய் முதல்ல என் மகளை பார்க்கும்போது உடம்பெல்லாம் காயம் இருந்தது, மார்பில் காயம் இருந்தது, முகத்தில் காயம் இருந்தது, எல்லா இடத்துலையும் காயம் இருந்தது, நான் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னார். அது ஃபோட்டோ எடுத்திருந்தால் அவர் போலீஸார் எடுத்து அதை கொடுத்துருக்கணும். அந்த போலீஸாரும் யாரும் அந்த ஃபோட்டோங்களை தாக்கல் பண்ணலை. அதே மாதிரி நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லும் போது தான் அந்த புகைப்படங்களை கொடுத்துருக்கலாம். அவர் அது மாதிரி எதுவுமே சொல்ல, வெறும் வாய்மொழியே சொன்னாரே ஒழிய அது நிரூபிக்கப்படலை.
இப்போ vj Chitra அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அன்றைய தினத்துல அவங்களுடைய உடலானது கேஎம்சியில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பிணவரையில் ஒரு நாள் முழுமைக்குமே பெரிய அளவில் யாருமே வந்த மாதிரி தெரியல அந்த இடத்துல. அது Hemnath சைடாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய பெற்றோர்கள் சைடாகவும் சரி. அதுக்கு என்ன காரணம்?
Hemnath சைட்லேருந்து அவங்க பெற்றோர் வந்து மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்கன்றது வந்து சித்ராவினுடைய பெற்றோரே சொல்லுவாங்க, வழக்கிலே தான் இருக்குது.
உடனடியாகவே அந்த சரி.
உடனடியாக அந்த பாடி வந்து அந்த ரெசார்ட்லேருந்து கேஎம்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹேம்நாத்துடைய பெற்றோர் அங்கே இருந்தாங்க, அங்கே இருந்தவங்க என்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு தான் சித்ராவினுடைய பெற்றோர் சொல்லியிருப்பாங்க.
ஆனால் ஒரு நாள் முழுமையாகவே பிணவரையில் அந்த உடல் வைக்கப்பட்டதுக்கான காரணம் என்னவா?
ஒரு நாள் எப்பவுமே அந்த எஃப்ஐஆர் போட்டு அந்த ஃபார்மாலிட்டிஸ் காவல் நிலையத்தினுடைய எல்லா விதமான காரியங்கள் எழுத்துப்பூர்வமான காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து இங்கே இது மருத்துவமனையில் வந்து அந்த பேப்பர்லாம் கொடுத்தா தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த அந்த பேப்பர்லாம் வரத்துக்கு காலதாமதம் ஆயிருக்கலாம்.
ஸோ அதன் அடிப்படை
அதுக்கு வந்து Hemnath எந்த விதத்துலையும் காரணம் கிடையாது. ஏன்னா Hemnath வந்து முழுமையாக அங்கே காவல் நிலையத்தில் தான் இருந்தார்.
இல்லை, இப்போ அவர் காரணம்னு கேட்கல. இப்போ என்னன்னா, இப்போ அதன் தொடர்ச்சியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த சம்பவத்திற்கு பிறகாக vj Chitra அவங்களுடைய குடும்பத்தாரை ஈஸியாக அணுக முடிஞ்சது. அவங்க எல்லார்கிட்டையுமே பேசினாங்க, எல்லா பத்திரிகைகள்லையும் அந்த செய்திகளை எல்லாம் பரவலாக இதுதான் நடந்திருக்கு, Hemnath தான் குற்றவாளி அப்படின்றதெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் Hemnath சம்பந்தமா யாருமே அதை பற்றி பேசலை, அவங்கள அணுக முடியல. அதுக்கு என்ன காரணம்?
அதாவது வந்து தொடர்ச்சியாக ஊடகங்களும் செய்தித்தாளும் என்னன்னா, முதல்ல இருந்த நாள்லேருந்தே ஹேம்நாத்தை ஒரு குற்றவாளியாக இவங்களே சித்தரிச்சிட்டாங்க. இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து விவாத பொருளாக்கிட்டாங்க. ஹேம்நாத்தை விவாத பொருளாக்கி இவங்களே வழக்காடியாகவும் இவங்களே வழக்கறிஞராகவும் இவங்களே நீதிபதியாகவும் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு. அதனால் அவரை போய் அணுகிறதுக்கு யாரும் முயற்சி பண்ணலை. அவங்க அணுகலை, மற்றவங்க தான் அணுகலையே தவிர அவங்க அணுகக்கூடிய இடத்துல தான் இருந்தாங்க, அணுகக்கூடிய நிலையில தான் இருந்தாங்க. Hemnath எந்த ஊருக்கும் ஓடி போயில்லை. முதல் நாள்லேருந்து இன்ன வரைக்கும் அவர் இதே ஊரில் தான் இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறாரு, எங்கேயும் போகவே இல்லை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே ஒரு பார்வையில் அவர் தான் குற்றவாளின்னு முடிவுக்கே வந்துட்டாங்க. இன்னும் அந்த அழுத்தம்
முடிவுக்கு வர வச்சாங்க, வந்துட்டாங்க இல்லை, முடிவுக்கு வர வச்சாங்க.
வர வச்சாங்கன்னா யார் வர வச்சா?
ஊடகம், செய்தித்தாள், மற்ற அவருக்கு எதிராக அவர் நண்பர்கள், இந்த மாதிரியானவங்க தான்.
இப்படியான ஒரு மனநிலை இருக்கு. பொதுவாக நம்ம பார்க்கும்போது அந்த அழுத்தத்தின் அடிப்படையிலேயே தான் இந்த வழக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. நிறைவா தீர்ப்பு வந்து எல்லாருமே எதிர்பார்க்கல இப்படிதான் வரும்னு. ஏன்னா எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனா இப்படியான ஒரு தீர்ப்புங்கும்போது இது எவ்வளவு முக்கியமான தீர்ப்பா நீங்க பாக்குறீங்க?
அதாவது வந்து இது வந்து ஒரு சாதாரண குற்றச்சாட்டு உள்ள ஒரு வழக்கு தான், பெரிய தீவிரமான ஒரு வழக்கு கிடையாது. அதாவது வந்து தற்கொலைக்கு தூண்டினாங்கன்ற குற்றச்சாட்டும் கொடுமைப்படுத்தினாங்கன்ற குற்றச்சாட்டும் நார்மலாக இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் வந்து இதை வந்து இறந்து போன சித்ரா வந்து ஒரு முன்னணி நடிகையாக அந்த காலகட்டத்தில் இருந்ததுனால, அவங்களுக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருந்ததுனால இது ஒரு பேசும் பொருளாகி ஒரு வெளியே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது, தற்கொலைக்கு தூண்டுறதுன்றது எவ்வளோ ஆயிரக்கணக்கான வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் வெளியே தெரியல. இது வந்து அவங்க ஒரு செலிபிரிட்டின்றதுனால வெளியே தெரிஞ்சது. மற்றபடி இது வந்து ஒரு பெரிய வழக்கு, ஒரு கொடூரமான வழக்கு, ஒரு கொடுமையான வழக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஒன்றும் வழக்கு கிடையாது.
அவங்களுடைய புகழ் தான் இந்த அளவுக்கு அது.
அந்த புகழ் தான் அந்த வெளிச்சத்துக்கு கொண்டாந்தது. இந்த புகழ் தான் காரணமே இல்லாத தவறே செய்யாத ஒரு நபரை குற்றவாளியாக சில காலம் வைத்திருந்தது.
நாங்க பொது வெளியில வெளியிருந்து பார்க்கும்போது நிறைய நண்பர்கள், அதாவது இரண்டு பேருக்கும் பொதுவான நண்பர்களே Hemnath அவர்களுக்கு எதிராக இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே நீதிமன்றத்துல அவங்க எல்லாருமே விசாரிக்கப்பட்டாங்களா? அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது?
இல்லை, அவங்க ஹேம்நாத்தினுடைய நெருங்கிய நண்பர்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் விசாரித்தாங்க. அவர் வந்து ஹேம்நாத்துக்கு எதிராக சாட்சி சொன்னார். அவருடைய சாட்சி நிரூபிக்கப்படலை. ஏன்னா அவர் ஹேம்நாத்தினுடைய பிணை, அதாவது வந்து பெயில் அப்ளிகேஷனே கேன்சல் பண்ணணும், அவர் வெளியே இருக்கக்கூடாது, திரும்ப மீண்டும் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு நிரூபி அது வந்து அவருக்கு எதிராக, வழக்கு போட்டவருக்கு எதிராகவே தள்ளுபடி செய்யப்பட்டது. ஹேம்நாத்துக்கு அது ஒரு அங்கேயும் ஒரு நியாயம் கிடைச்சது. அப்பயே உயர்நீதிமன்றத்தில் ஒரு நியாயம் கிடைச்சது.
இப்போ இது குறித்து நிறைவா என்ன விஷயங்கள்லாம் Hemnath உங்ககிட்ட பேசியிருக்காரு? மறுபடியும் கலந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த தீர்ப்பு குறித்து மேல்முறையீடு போவோம் அப்படின்னு அவங்க எதிர்த்தரப்புல சொல்லியிருக்கிறனால கேட்கிறேன்.
இல்லை, Hemnath வந்து தீர்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க பெற்றோர் அவரும் கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க வேறு எந்த காரியங்களும் என்னுடைய விவாதம் பண்ணலை.
இந்த மாதிரி இதில் வந்து மேல்முறையீடுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு எங்கிட்ட யாரும் வந்து சொல்லலை. பட் இதில் மீடியாலெல்லாம் சொல்கிறாங்க மேல்முறையீடுக்கு போவாங்க. ஆனால் அன்றைக்கே வந்து மீடியாவில் என்ன கேள்வி கேட்டப்போ மேல்முறையீடு போவாங்களான்னு கேட்டாங்க. தெரியாது, மேல்முறையீடு போனால் அதை சந்திப்பதற்கு நாங்கள் Hemnath தரப்பில் தயாராக இருக்கிறோம், சட்டப்படி சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ Hemnath அவர்களுடைய மனநிலை குறித்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரியான ஒரு சூழலில் யாருக்கா இருந்தாலும் ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும் அப்படின்னு. அவங்களுடைய பெற்றோருடைய மனநிலை எப்படி இருந்தது?
தெரியல சார், அவங்க அன்றைக்கி வரல, நீதிமன்றத்துக்கு வரல.
இல்லை இப்போ இல்லை, நான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் கேட்கிறேன்.
இவ்வளோ நாள் அதாவது வந்து ஒரு நல்ல மனநிலையில் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு விதமான யோசிக்கலாம். அதாவது வந்து நம்மளுடைய மகளை வந்து சாகடிச்சா இவன் தான் அப்படின்னு சொன்னாக்கா ஐயோ அவனுக்கு வந்து விடுதலை கிடச்சிருச்சேன்னு கஷ்டப்படலாம். ஒருவேளை அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா தீவிரமாக சிந்திச்சாங்கன்னா ஐயோ ஒரு அப்பாவி மேலே நம்ம தவறாக ஒரு குற்றச்சாட்டு பண்ணிட்டோமே, இவ்வளோ வருஷமாக வந்து அவனை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டோமே அப்படின்னு கூட அவங்க வருந்தலாம்.
யாருடைய பெற்றோர் சொல்றீங்க?
சித்ராவுடைய பெற்றோர்.
Hemnath அவர்களுடைய பெற்றோர்கள் குறித்து
ஹேம்நாத்தினுடைய பெற்றோருக்கு வந்து ஒரு பெரிய, அதாவது வந்து ஹேம்நாத்தை விட ஹேம்நாத்துடைய பெற்றோர் தான் வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க.
அதை தான் கேட்க,
ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சொத்து அவங்களுடைய மகன் மட்டும்தான். அந்த மகன் வந்து ஒரு 4 வருஷமாக ஒரு மன உளைச்சலில் இருக்கிறது வந்து பெரிய வேதனை. அதை விட ஒரு கொடுமை, அதை விட ஒரு கஷ்டம் வேறு நிலைமை வேறு எதுவுமே கிடையாது. இந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் அந்த மன நிம்மதியும் கொடுத்துருக்கோன்றதுல சந்தேகம்
அது குறித்தெல்லாம் பேசிக்கிட்டார் அவங்க கிட்ட, என்னவா பெற்றோர்களுடைய மனநிலை குறித்தெல்லாம்.
இல்லை. நாங்கள் பேசலை. இல்லை
ஏன்னா அந்த சமயத்தில் அவங்க இருந்த இடத்துல இருந்து வேற இடங்களுக்கு போயிட்டாங்க அப்படின்லாம் செய்திகள் வந்தது
இல்லை, Hemnath தான் தனியாக இருந்தாரே தவிர அவங்க பெற்றோர் இருக்கிற இடத்துல தான் இருந்தாங்க.
ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும்.
ஆமாம்.
நிறைவா இந்த வழக்கை ஒட்டி நீங்க சொல்ல விரும்பக்கூடிய கருத்து?
இந்த வழக்கு மீண்டும் நான் சொல்கிறது வந்து இது வந்து சாதாரண ஒரு வழக்கு தான். அவங்க செலிப்ரிட்டின்றதுனால இது பெருசாக பேசப்பட்டது. ஆனால் ஒரு குற்றவாளி என்று ஒருத்தரை சொல்கிறதுக்கு முன்னாடி அதை முழுமையாக ஆய்ந்து அது உண்மைத்தன்மையை தெரிஞ்சிட்டு அவரை குற்றவாளின்னு ஊடகமாக இருந்தாலும் சரி, பொது வழியில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, செய்தித்துறையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உண்மை நிலைமையை ஓரளவுக்காச்சும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லலாம். போலீஸார் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஊடகமெல்லாம் அவரை குற்றவாளின்னு சொல்லிடுச்சு. ஆனால் கடவுளுடைய அருளால் வந்து அவருக்கு நியாயம் கிடைச்சிது. அவருடைய உண்மை நிலை தெரிய வந்து இப்போ வந்து ஊடகத்தின் மூலமாக திரும்பவும் நான் கேட்டுக்கிறதுனா, ஊடகத்தின் மூலமாக எந்த ஊடகம் அவரை குற்றவாளின்னு சொன்னிச்சோ அதே ஊடகம் அவரை நிரபராதி, அவர் தவறு செய்யவில்லை என்பதை அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி.